பேசியது தான் செய்தது பிழை என்று அர்ச்சுனா நினைத்து திருந்தி இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கும் முகமாக வந்து தான் இந்த போராட்டத்தில் ஈடுபடுவதாக இருந்தால் வந்து இவ்வளவு காலம் வந்து நீங்கள் தான் அந்த போராட்டத்தை முன்னெடுத்து செல்கின்றீர்கள், நீங்கள் அந்த மக்களோடு சேர்ந்து செல்கின்றீர்கள். அந்த வகையில் அர்ச்சுனா இந்த போராட்டத்தில் இணைந்தால் உங்களுடைய பார்வை எப்படி இருக்கும்?
அந்த போராட்டத்தை அந்த மக்கள்லாம் முன்னெடுக்கிறார்கள். அந்த மக்களுக்கு நாங்கள் பக்கபலமாக இருக்கிறோம். அந்த போராட்டம் தொடர்பாக வந்து அந்த மக்கள் எடுக்கிற முடிவுகளுக்கு நாங்கள் எப்பொழுதும் ஒத்துழைப்பாக இருப்போம். இதில் யார் வரலாம் யார் வரக்கூடாதுன்றது தொடர்பாக வந்து நாங்கள் எந்த தீர்மானங்களும் எடுப்பது கிடையாது. கடந்த காலத்திலே வந்து ஏனைய தரப்புகள் வந்து அந்த போராட்டங்களில் கலந்து கொள்ள விரும்பாமல் இருந்தபடியால் அது எங்கள் மீது வந்து பழியை போட்டு கொண்டிருந்தவர்களே தவிர வந்து போராட்டங்களில் வந்து நாங்கள் தீர்மானிப்பதில்லை யார் வரலாம் வரக்கூடாதுன்றது அது அந்த மக்கள்லாம் தீர்மானிக்கிறது. வந்து ஒரு இது நாங்கள் நடத்துகிற அது அந்த மக்கள்லாம் நடத்துகிற போராட்டம், அவர்களுக்கு நாங்கள் பக்கபலமாக இருக்கிறோம். எங்களோட சொந்த பிரச்சனை போன்று கருதி வந்து நாங்கள் அதில் தீவிரமாக இருக்கிறோம். அவர்கள் சில வழியில் பயத்தில் வரமாட்டேன்னு சொல்லி வராமல் என்றாலும் வந்து அவர்கள் எங்களுக்கு சொல்லுவார்கள், ஐயோ எங்களுக்கு பயமாக கிடக்குது வந்து நாங்கள் இதில் அதில் விராட்டில் வந்து நீங்கள் கூச்சி கொள்ளக்கூடாது, நீங்கள் விரா விட்டுறாங்க, நீங்கள் இந்த போராட்டத்தில் நிற்கணும் பெறணும்னு சொல்லி அவர்கள் கேட்கிற கிடங்க நாங்கள் அதை செய்கிறோம். வந்து அது மக்களின் கையில் தான் அது இருக்குது. வந்து இதில் நாங்கள் தீர்மானிக்கிறார்கள் இல்லை.